ஜெபிப்போம், செயல்படுவோம், இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோம். ஜெபிப்போம், செயல்படுவோம், இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோம்.
இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திர தினத்தை உலகமெங்கும் கொண்டாடுகிற இந்த நேரத்திலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கும் நம்முடைய தேசத்துக்காக ஜெபிப்பதற்கும் கர்த்தர் இந்த நாளை நமக்கு நியமித்திருக்கிறார். அதனால நேரத்தையும் காலத்தையும் நாம் வீணாக்காதவர்களாக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக தேசத்தினுடைய விடுதலைக்காக நாம் ஜெபிப்போம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி. இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தளர்ச்சி, ஒரு தளர்வு எப்பொழுது வருகிறது என்று முதலில் நாம் சிந்திப்போமானால் வேதம் சொல்லுவதை நன்றாக கவனித்து பாருங்கள். பிரபுவை திகில் மூடிக்கொண்டிருக்கும் தேசத்து ஜனங்களின் கைகள் தளர்ந்து போகும் என்று சொல்லி எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில திடீரென ஏற்படுகிறதான சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கையில பயத்தையும் நடுக்கத்தையும் உண்டு பண்ணும். உதாரணமாக நாம் பார்த்தோமானால், ஒருவருடைய வாழ்க்கையில நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய அந்த வேலை நீக்கம் செய்கிறார்கள், பணி நீக்கம் செய்து விட்டார்கள் என்று அவர் உடனே அறிகிறதான பொழுது, இனி என்ன செய்ய போகிறோம், நான் எப்படி வீட்டு வாடகை கட்டுவது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவை எப்படி பார்ப்பது, குடும்பத்தினுடைய எல்லா தேவைகளையும் நினைக்கிறதான பொழுது கால்கள் தள்ளாட ஆரம்பிக்கும். தன்னுடைய சரீரம் ஒரு விதமான பதட்டத்திற்குள்ளாக கொண்டு செல்லும். யோசனை அதிகமாகிறதான பொழுது புத்தி சுயாதீனம் அடைவாரும் அநேகர் காணப்படுகிறார்கள். இன்று எங்கு பார்த்தாலும் நம்முடைய காதுகளில் வந்து விழுகிறதான செய்தி செய்தியானது, அந்த இடத்திலே அநேகம் பேர், திரளான ஜனங்கள் வேலை வாய்ப்பை இழந்து விட்டார்கள். இந்த கம்பெனியில வேலை இவ்வளவு பேர் வேலை பார்த்தார்கள், அதில் பாதி பேருக்கு வேலை இல்லை என்கிறதான செய்தி அவருடைய வாழ்க்கையில பதபதக்கிறதான ஒரு செய்தியாய் காணப்படுகிறது. இதை போன்ற செய்திகள் இன்று சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் நாம் எலியாவை கர்த்தர் காகங்களை கொண்டு போஷித்தார் என்று தேவனுடைய வார்த்தையை அநேகருக்கு நாம் சொல்லுகிறோம். ஆனால் என்னை அவர் போஷிப்பார், கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையற்றவர்களாகவே இன்று தேவனுடைய பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். ஐம்பத்தெட்டு வயதுடைய ஒருவனுடைய சாட்சியை நான் கேட்டேன். அதாவது அவர் தன்னுடைய வேலையை இழந்து விட்டார்.
என்ன செய்வதென்று தெரியாது. ஆனால் என்னை அழைத்தவர் கைவிட மாட்டார் என்கிறதான மன உறுதியோடு அவர் தெய்வ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபித்தாராம். எதிர்பாராத விதமாக அவருக்கு ஒரு ஒரு நல்ல வேலை கிடைத்தது என்று அவர் தன்னுடைய நாவினால் சாட்சி பகர்ந்தார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் நிச்சயம் நாம் அறுப்போம். நம்முடைய காதுகளில் விழுகிறதான செய்தி நம்மை தளர்வுக்குள்ளாக, மன சோர்வுக்குள்ளாக கொண்டு செல்லும். ஆனாலும் அந்த செய்தியை கேட்டு நாம் பயப்படாதவர்களாக, மனம் தளராதவர்களாக தெய்வ சமூகத்தில முழங்கால் படுகிறதான பொழுது நிச்சயம் அதற்கேற்ற பலனை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். மாத்திரமல்ல, இந்த நாட்களும் இந்த சுதந்திர தின நாள் நாளிலும் கூட தெய்வ சமூகத்திலே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். நாம் தெய்வ சமூகத்திலே விதைக்கிறதான ஜெபம் என்கிற அந்த விதையானது நிச்சயம் ஒரு நாள் நல்ல ஒரு அறுவடையை உண்டு பண்ணும். பேர் சொல்லி ஜெபம் செய்யுங்கள். குடும்பத்தில் காணப்படுகிற நபர்களுக்காக, தேசத்தில் காணப்படுகிற அதிகாரிகளுக்காய், தேசத்துக்காக அநேகர் இன்று துன்பப்படுத்தி கொண்டு பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அநேகர் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியங்கள்லாம் மனதில் கொண்டு நாம் ஜெபிக்கிறதான பொழுது நம்முடைய கண்ணீர் துளிகள் முழங்கால் நின்று நிலத்தில் விழுகிறதான பொழுது அதனுடைய அறுவடையை ஏற்ற காலத்துல நிச்சயம் நாம் காண்போம். தெய்வ சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் விசுவாசத்தோடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் எங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சிக்கான ஒரு பெரிய ஒரு அடிஸ்தானமாய் இருக்கிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஆண்டவரே இந்த நாட்களிலும் தேசத்துக்காக, தேசத்தின் ஜனங்களுக்காய், அதிகாரிகளுக்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கர்த்தர் இம்மட்டும் நீர் வழிநடத்தி நீர் பாதுகாத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தெய்வ சமூகத்திலே அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக இன்னும் பாரப்பட்டு ஜெபிக்கிறதான போல அதற்கான பிரதிபலனை, ஒரு அறுவடையை நீர் காண செய்யப்போகிற மேலான கிருபைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். சோர்வுகளை அகற்றும், பலவீனங்களை மாற்றும் கர்த்தாவே, தளர்வுகளை உண்டு பண்ணுகிற எல்லா சக்திகளையும் இயேசு நாமத்தினால் அப்புறப்படுத்தி போடுவீராக. புதிய பலனோடு கூட தம்முடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தில முழங்கால் படி படியிட்ட ஆண்டவர் திறப்பில் நின்று கதறி செபிக்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உலகத்தை கலக்கும் மனிதர் எங்கே? அக்கினி இறக்கும் தாசன் எங்கே? உலகத்தை கலக்கும் மனிதர் எங்கே? அக்கினி இறக்கும் தாசன் எங்கே? கர்த்தரே தெய்வம், மெய்யான தெய்வம் என்றுரைக்கும் நாட்கள் எங்கே? கர்த்தரே தெய்வம், மெய்யான தெய்வம் என்றுரைக்கும் நாட்கள் எங்கே? ஜெபிப்போம், செயல்படுவோம், இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோம். ஜெபிப்போம், செயல்படுவோம், இயேசுவின் நாமத்தை உயர்த்துவோம்.